வணக்கம் மக்களே, தெற்கு ரயில்வேயில் நடைபெறும் பொறியியல் பணி காரணமாக பல்வேறு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தற்போது திருச்சிராப்பள்ளி மற்றும் தஞ்சை, காரைக்கால் போன்ற பகுதிகளில் நடைபெறும் பொறியியல் பணி காரணமாக பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சில ரயில்கள் பகுதி தூரம் ரத்து செய்யப்பட்டன. சில ரயில்கள் வந்து மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதலில் முழுவதுமாக ரத்து செய்யப்படும் ரயில்களை பற்றி பார்க்கலாம். ட்ரெயின் நம்பர் 06404 மன்னார்குடி மயிலாடுதுறை ரயிலானது ஆகஸ்ட் 30ஆம் தேதி முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06403 மயிலாடுதுறை மன்னார்குடி ரயிலும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. இப்போ வந்து பாதை மாற்றி இயக்கப்பட இருக்கும் ரயில்களை பற்றி பார்க்கலாம். Train number 22613 Rameswaram Ayodhya cantonment Sharada Setu அதிவிரைவு வண்டி ஆகஸ்ட் 11 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து நள்ளிரவு 12:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளி விருதாச்சலம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் தஞ்சாவூர் மயிலாடுதுறை வழியாக இயங்காது. Train number 22535 Rameswaram Banaras அதிவிரைவு ரயிலானது மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து ஆகஸ்ட் 7, 21, 28 ஆகிய தேதிகளில் நள்ளிரவு 12:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளி விருதாச்சலம் விழுப்புரம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூர் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக செல்லாது. ட்ரெயின் நம்பர் 09420 திருச்சிராப்பள்ளியிலிருந்து அகமதாபாத் செல்லும் ரயிலானது ஆகஸ்ட் 11ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியிலிருந்து விருதாச்சலம் விழுப்புரம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது மேற்கண்ட தேதிகளில் தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக செல்லாது. Train number 17407 Tirupati Mannargudi Pamani விரைவு ரயிலானது ஆகஸ்ட் 8 மற்றும் 15ஆம் தேதிகளில் ரேணிகுண்டா, அரக்கோணம், விழுப்புரம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது பக்களா, சித்தூர், வேலூர் காண்டோன்மெண்ட், காட்பாடி, போலூர், திருவண்ணாமலை வழியாக இயங்காது. ட்ரெயின் நம்பர் 07436 நாகர்கோவில் காச்சிகுடா சிறப்பு ரயிலானது ஆகஸ்ட் 11ஆம் தேதி நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து நள்ளிரவு 12:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சி, கரூர், சேலம், காட்பாடி வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது ஸ்ரீரங்கம், விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. பகுதி தூரம் ரத்து செய்யப்படும் ரயில்களை பற்றி இப்போ பார்க்கலாம். Train number 16530 Karaikal SMVT Bangalore ரயிலானது ஆகஸ்ட் 19 மற்றும் 22 ஆகிய தேதிகளில் காரைக்கால் விருதாச்சலம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விருதாச்சலத்திலிருந்து SMVT பெங்களூருக்கு இயக்கப்படும். Train number 16847 Mayiladuthurai Sengottai ரயிலானது ஆகஸ்ட் 30ஆம் தேதி மயிலாடுதுறை குத்தாலம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது ஆகஸ்ட் 30ஆம் தேதி குத்தாலம் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 12:13 மணிக்கு செங்கோட்டை நோக்கி புறப்படும். Train number 06739 Karaikal Tiruchirappalli DEMU ரயிலானது ஆகஸ்ட் 6 முதல் ஆகஸ்ட் 31 வரை திங்கட்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் காரைக்கால் திருவாரூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது அதன் சேவையை திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து துவக்கும் திங்கட்கிழமை மற்றும் இந்த ரயிலானது வழக்கம் போல காரைக்கால் ரயில் நிலையத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை இயக்கப்படும். Train number 06457 Karaikal Tiruchirappalli பயணிகள் ரயிலானது ஆகஸ்ட் 6 முதல் ஆகஸ்ட் 31 வரை காரைக்கால் திருவாரூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. திங்கட்கிழமை மற்றும் இந்த ரயிலானது காரைக்காலிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை இயங்கும். மற்ற அனைத்து நாட்களும் இந்த ரயிலானது திருவாரூரிலிருந்து அதன் சேவையை துவங்கும். Train number 16530 Karaikal SMVT Bangalore பயணிகள் ரயிலானது ஆகஸ்ட் 7 முதல் ஆகஸ்ட் 12 வரை காரைக்கால் விருதாச்சலம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது அதன் சேவை விருதாச்சலம் ரயில் நிலையத்திலிருந்து துவங்கும். காரைக்கால் எஸ்எம்விடி பெங்களூர் பயணிகள் ரயிலானது ஆகஸ்ட் 11ஆம் தேதி மற்றும் காரைக்கால் கடலூர் துறைமுகம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. ஆகஸ்ட் 11 மற்றும் இந்த ரயிலானது கடலூர் துறைமுகத்திலிருந்து அதன் சேவையை துவங்கும். Train number 16529 SMVT Bangalore Karaikal ரயிலானது ஆகஸ்ட் 7, 8, 9 மற்றும் 11, 18, 21 ஆகிய தேதிகளில் விருதாச்சலம் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து விருதாச்சலம் வரை மட்டுமே இயக்கப்படும். ஆகஸ்ட் 10ஆம் தேதி இந்த ரயிலானது கடலூர் துறைமுகம் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது கடலூர் துறைமுகம் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. Train number 06689 Villupuram Mayiladuthurai பயணிகள் ரயிலானது ஆகஸ்ட் 19, 22 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் கடலூர் துறைமுகம் மயிலாடுதுறை இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விழுப்புரத்திலிருந்து கடலூர் துறைமுகம் வரை மட்டுமே இயங்கும். Train number 06646 Tiruchirappalli Mayiladuthurai ரயிலானது ஆகஸ்ட் 30ஆம் தேதி குத்தாலம் மயிலாடுதுறை இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது குத்தாலம் ரயில் நிலையத்திலிருந்து இயக்கப்படும். Train number 06880 Tiruchirappalli Karaikal DEMU ரயிலானது ஆகஸ்ட் 6 முதல் ஆகஸ்ட் 31 வரை திங்கட்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களும் திருச்சிராப்பள்ளி திருவாரூர் இடையே மட்டுமே இயங்கும். இந்த ரயிலானது திருவாரூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. திங்கட்கிழமை மற்றும் இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் வரை இயக்கப்படும். Train number 06490 Tiruchirappalli Karaikal DEMU ரயிலானது திங்கட்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் திருச்சிராப்பள்ளி திருவாரூர் வரை மட்டுமே இயங்கும். இந்த ரயிலானது திருவாரூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. திங்கட்கிழமை மட்டும் இந்த ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் வரை இயக்கப்படும். மக்களே, இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக் வந்து இந்த ஒரு வீடியோவை மக்களுக்கு அடுத்த மக்களும் கொண்டு செல்லும். இதனால் வந்து அவங்களுக்கு இந்த தகவல் கிடைக்கப்படும். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.